ஆபாதசூடமனுபூய ஹரிம்ஸயாநம் மத்யே கவேர துஹிதுர்முதிதாந்தராத்மா அத்ருஷ்டதாம் நயநயோர் விஷயாந்தராணாம் யோநிச்சிகாய மனவை முனிவாஹ நந்தம். காட்டவே கண்ட பாதகமலம் நல்லாடையுந்தி தேட்டரு முதரபந்தம் திருமார்பு கண்டம் செவ்வாய், வாட்டமில் கண்கள் மேனி முனியேறித் தனிபுகுந்து, பாட்டினால் கண்டு வாழும் பாணர்தாள் பரவினோமே. அமலனாதிபிரான் அடியார்க்கென்னையாட்படுத்த விமலன், விண்ணவர்கோன் விரையார்பொழில் வேங்கடவன், நிமலன் நின்மலன் நீதிவானவன் நீள்மதிளரங்கத்தம்மான் திருக்கமலபாதம் வந்து என் கண்ணினுள்ளன ஒக்கென்னதே. அமலனாதிபிரான் அடியார்க்கென்னையாட்படுத்த விமலன், விண்ணவர்கோன் விரையார்பொழில் வேங்கடவன், நிமலன் நின்மலன் நீதிவானவன் நீள்மதிளரங்கத்தம்மான் திருக்கமலபாதம் வந்து என் கண்ணினுள்ளன ஒக்கென்னதே. உவந்த உள்ளத்தனாய் உலகமளந்தண்டமுற நிவந்த நீள்முடியன் அன்னு சேர்ந்த நிசாசரரை, கவர்ந்த வெங்கணைக் காகுத்தன் கடியார் பொழில் அரங்கத்தம்மான் அரைச் சிவந்த ஆடையின் மேல் சென்னதாமென சிந்தனையே. மந்திபாய் வடவேங்கட மாமலை வானவர்கள் சந்தி செய்ய நின்னான் அரங்கத்தரவினனையான். அந்திபோல் நிறத்தாடையும் அதன் மேல் அயனைப் படைத்ததோரெழில் உந்தி மேலதன்னோ அடியேன் உள்ளத்தின்னுயிரே. அந்திபாய் வடவேங்கட மாமலை வானவர்கள் சந்தி செய்ய நின்னான் அரங்கத்தரவினனையான். அந்திபோல் நிறத்தாடையும் அதன் மேல் அயனைப் படைத்ததோரெழில் உந்தி மேலதன்னோ அடியேனுள்ளத்தின்னுயிரே. சதுரமாமதில் சூழ் இலங்கைக் கிறைவன் தலைப்பத்துதிரவோட்டி ஓர் வெங்கணை உய்த்தவன் கோதவண்ணன் மதுரமா வண்டு பாட மாமயில் ஆட அரங்கத்தம்மான் திருவயிற்றுதர பந்தம் என் உள்ளத்தில் நின்னுலாகின்னதே. பாரமாய பழவினை பத்தறுத்து என்னைத் தன் பாரமாக்கி வைத்தான் வைத்ததன்னி என்னுள் புகுந்தான். கோரமாதவம் செய்தனன்கொல் அறியேன் அரங்கத்தம்மான் திருவாரமார்வதன்னோ அடியேனையாட்கொண்டதே.
துண்டவெண் பிறையன் துயர் தீர்த்தவன் அஞ்சிறைய வண்டுவாழ் பொழில்சூழ் அரங்கநகர் மேயவப்பன், அண்டரண்ட பகிரண்டத்து ஒரு மாநிலம் எழுமால் வரை முற்றமுண்ட தண்டம் கண்டீர் அடியேனை உயக்கொண்டதே. கையினார் துரிசங்கனலாழியர் நீள்வரைபோல் மெய்யனார் துளவ விரையார் கமழ்நீள் முடியம் ஐயனார் அணியரங்கனார் அரவின் அணைமிசைமேய மாயனார் செய்யவாய் ஐயோ என்னைச் சிந்தை கவர்ந்ததுவே. அரியனாகி வந்த அவுணன் உடல் கீண்ட அமரர்க்கரிய ஆதிப்பிரான் அரங்கத்தமலன் முகத்து கரியவாகிப் புடை பரந்து மிளிர்ந்து செவ்வரியோடி நீண்டவப் பெரியவாய கண்கள் என்னைப் பேரமை செய்தனவே. ஆலமா மரத்தின் இலைமேல் ஒரு பாலகனாய் ஞாலமேழு முண்டான் அரங்கத்தரவினணையான் கோலமாமணியாரமும் முத்துத்தாமமும் முடிவில்லரோரெழில் நீலமேனி ஐயோ நிறைகொண்டதன் நெஞ்சினையே. ஆலமா மரத்தின் இலைமேல் ஒரு பாலகனாய் ஞாலமேழு முண்டான் அரங்கத்தரவினணையான் கோலமாமணியாரமும் முத்துத்தாமமும் முடிவில்லரோரெழில் நீலமேனி ஐயோ நிறைகொண்டதன் நெஞ்சினையே. கொண்டல் வண்ணனை கோவலனாய் வெண்ணையுண்டவாயன் என்னுள்ளம் கவர்ந்தானை அண்டர்கோன் அணியரங்கன் என் அமுதினை கண்ட கண்கள் மற்றொன்றினை காணாவே. கொண்டல் வண்ணனை கோவலனாய் வெண்ணையுண்டவாயன் என்னுள்ளம் கவர்ந்தானை அண்டர்கோன் அணியரங்கன்.